அவங்க தான் பிஆர்டி முழுக்க ஒட்டுமொத்தமாக விலைக்கு வாங்கி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கண்டெஸ்டண்ட்டுமே சௌந்தரியாக குற்றம் சாட்டியிருக்காங்க இதனால ரொம்பவே எக்ஸான சௌந்தரியாக அழுது புலம்பிருக்காங்க இன்னைக்கு வெளியிட்ட ப்ரொமோவில் அதுதான் வேற லெவலாக வைரல் ஆகிட்டுருக்கு லைஃப்பில் எப்படிதான் தெரியல சோஷியல் மீடியா ஃபுல்லாக ஒருத்தவங்களுக்கு அவ்வளோ ஃபேன் பேஜ் வச்சு எல்லாத்தையும் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்கன்னா சௌந்தரியா ப்ரொஜெக்ஷன் அவளுக்கு பர்ஃபெக்ட்டாக இந்த வீட்டில் நடந்துருக்குது அவர் தப்பு பண்ண அந்த தப்ப தாண்டி ஒரு விஷயம் பண்றா அது கியூட்டா இருக்கு அதை ப்ரமோட் பண்ணும்போது இந்த தப்பு மறைஞ்சிருது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது பிக் பாஸ் நிகழ்ச்சி இப்போது இறுதி கட்டத்தை நெருங்கியிருக்க கடந்த வாரம் டிடிஎஃப் டாஸ்க் ஒன்று நடைபெற்றிருக்கு இறுதி போட்டிக்கான முதல் போட்டியாளராக ராயன் தான் தேர்வாகி இருக்கிறார் அப்படின்றது தெரியும் இந்த சீசன்ல கடைசி போட்டியாளராக வந்து இப்போது முதல் இவர் மாறி இருக்காரு இதனிடையே ராணவ் மஞ்சரி ஆகியோர் எலிமினேட் ஆகியிருக்காங்க இந்த நிலையில இன்னைக்கு வெளியாக இருக்கக்கூடிய முதல் புரோமோல யாருக்கு பிஆர்டி இருக்கிறது என நினைக்கிறீர்கள் அதை காரணத்தோடு சொல்ல வேண்டும் என்று நம்மளுடைய பாஸ் கேட்டிருக்காரு அதற்கு அளவுக்கு எல்லாருமே சௌந்தர்யாவ கை காட்டிருக்காங்க ஃபேன் பேஜ் வைத்து எல்லாத்தையும் போட்டுக்கிட்டே இருக்கிறது சௌந்தர்யாதார் அப்படின்னு முத்து ஒரு பக்கம் சொல்ல அதே போல ப்ரொஜெக்ஷன் இந்த வீட்டில் நல்லாவே நடந்துருக்கு பிஆர் டீம் சௌந்தர்யாவுக்கு நல்ல வேலை பார்த்துருக்காங்கன்னு தெரியுதுன்னு பவித்ரா இன்னொரு பக்கம் சொல்ல அவங்களுடைய நெருங்கிய தோழி யார் நம்ம வீஜி ஜாக்லின் கூட தப்ப தாண்டி ஒரு விஷயம் பண்றா அதை கியூட்டா பிஆர்டி மட்டும் ப்ரமோட் பண்றாங்க அப்படின்னு சௌந்தர்யாவை ஜாக்லன்னு சொல்லியிருக்காங்க சோ சௌந்தர்யா இதனால ரொம்பவே எக்ஸைட் லைஃப்ல எப்படித்தான் மேலே வருது என தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே அழுது பிக்பாஸ் வீட்டுக்குள்ள புலம்பிருக்காங்க சோ சௌந்தர்யா உண்மையிலேயே பிஆர்டி மூலமாக தான் இந்த இடத்திற்கு வந்தாங்களா இல்ல எல்லா கண்டஸ்டன்ட்டுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சில டேலண்டை வச்சு இவங்க இந்த இடத்திற்கு வந்தாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க